தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் பதினாறாம் நாளில் நாம் இறை வார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். இன்றைய நாளில் நாம் தியானிக்க தேர்ந்தெடுத்திருக்கிற தலைப்பு, என்னோடு நடப்பாயா மறுவாழ்வை நோக்கி. இன்று நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவராக இயேசு நமக்கு சொல்லித் தருகிற செல்வரும் லாசரும் பற்றியதான உவமை, இவ்வுலக வாழ்வில் நாம் காணும் ஏற்றத்தாழ்வுகள் மறுவாழ்வில் சரி செய்யப்படும் என்பதை நமக்கு எடுத்து கூறுவதாயிருக்கிறது. தாழ்த்தப்பட்டவர்கள் மறுவாழ்வில் உயர்த்தப்படுவார்கள். யான் என்னுடையது, என்னுடைய குடும்பம் என்று சுயநலத்தோடு வாழ்கின்றவர்கள் தண்டனை தீர்ப்பு பெறக்கூடிய நிலை உள்ளது. இந்த உலகில் ஒருவர் சிறிய இன்பங்களை தேடி திரிந்தால் சாவுக்கு பிறகு நிலை வாழ்வில் இடம் பெற முடியாது. ஏனென்றால் அவருக்கு உண்மையான வானக இன்பம் பற்றி அக்கறை இல்லை. இந்த உலகத்தில் ஒருவர் இரக்கமின்றி வாழ்ந்து வந்தால் அவர் பிறருக்கும் அவருக்கும் இடையே பாதாளத்தை வெட்டி கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதைதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் செல்வரும் லாசரும் உரிய உவமையின் வழியாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த உவமையில் முதல் பகுதியில் செல்வந்தர் மிக ஆடம்பர உடையில் காட்சி தருவதை பார்க்கிறோம். எப்பொழுதும் விருந்தும் கொண்டாட்டமும் கொண்டாட்டமும் தான். லாசரோ செல்வந்தருடைய மேசையிலிருந்து குப்பையில் போடப்படும் ரொட்டி துண்டுகளை பொறுக்கி தின்னுகிறார். அதை விட்டால் அவருக்கு வேறு வழி இல்லை. பட்டினியால் சாக வேண்டியதுதான். நாய்கள் அவருடைய ரணமான புண்களை சுவைக்க வரும் பொழுது அவற்றை விரட்டக்கூட அவருக்கு சக்தி இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, செல்வத்தை கொண்டிருப்பது பாவமா? இப்படி எரியும் நரகில் வெ வெந்துமள வேகும் அளவிற்கு இந்த செல்வன் என்ன தவறு செய்தான்? அப்படி என்ன பாவம் செய்து விட்டான்? செல்வத்தை கொண்டிருப்பது பாவம் அல்ல. ஆனால் அது நம்மை தவறான வழிகளில் செல்ல சோதனைகளை தரும். கதையில் வருகின்ற செல்வந்தர் நன்மை செய்ய வாய்ப்பிருந்தும், நன்மை செய்ய கடவுள் தனக்கு வாய்ப்பை கொடுத்தும் அந்த நன்மையை செய்ய தவறி போனார். கடவுள் கொடுத்திருந்த செல்வாக்கை அவருக்கு உகந்த முறையில் பயன்படுத்தாமல் போனார். கண்ணிருந்தும் குருடராய், காதிருந்தும் செவிடராய், தன் அருகாமையிலே ஒருவேளை உணவுக்கும் வழியில்லாமல் தன்னுடைய உடலிலுள்ள புண்களை நாய்கள் நக்கும் அளவிற்கு கோரத்தோடு காட்சியளித்த அந்த ஏழை லாசரை கண்டும் காணாமல் நிராகரித்து உதவி செய்யாமல் ஏழைக்கு இறங்காமல் போனதுதான் அவர் செய்த மிகப்பெரிய பாவம். கதையில் செல்வந்தரும் ஏழை லாசரும் இறக்கின்றார்கள். செல்வந்தர் அடக்கம் செய்யப்படுகிறார். மறுவாழ்வில் செல்வந்தருடைய நிலைமை தலைகீழாக மாறுகிறது. அவர் நரகத்துக்கு அனுப்பப்படுகிறார். ஏழை லாசர் வானகத்தில் ஆபிரகாமின் மடியில் அமர்ந்திருக்கிறார். லாசர் ரொட்டிக்காக ஏங்கியது போன்று செல்வந்தர் சொட்டு நீருக்காக ஏங்குகிறார். செல்வந்தர் லாசரை மேலிருந்து பார்க்கிறார்.
தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும், லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும் என்று சொல்லி, ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி கெஞ்சுகிறார். ஆனால் ஆபிரகாம் இரண்டு காரணங்களுக்காக செல்வந்தருடைய விண்ணப்பத்தை நிராகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, உலகிலேயே செல்வந்தர் இன்பங்களை அனுபவித்து விட்டார். அடுத்து, இப்பொழுது மனம் திரும்பும் காலம் முடிந்துவிட்டது, தீர்ப்புக்குரிய காலம் உறுதியாகிவிட்டது. அடுத்ததாக செல்வந்தர் அவருடைய ஐந்து சகோதரர்களையும் எச்சரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார். அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படுகிறது. ஏனெனில் சுயநலவாதி நரகத்திலிருந்து ஒருவர் சென்றாலும் மாற்ற முடியாது. செல்வந்தரின் சகோதரர்களுக்கு தானம் அளிப்பது பற்றி தெரியும், வாழ்க்கையில் மனிதாபிமானம் பற்றி தெரியும், மோசேயும் இறைவாக்கினர்களும் வாழும் ஒழுங்குமுறை கற்பித்திருக்கிறார்கள். ஆனால் செல்வந்தருடைய சகோதரர்கள் அவைகளுக்கு செவிமடுக்கவில்லை. ஏரோது மன்னன் கூட இயேசுவை பற்றி நன்கு கேள்விப்பட்டும் திருமுழுக்கு யோவானின் அறிவுரையை எச்சரிக்கை கேள்வியுற்றும் மனமாறவில்லையே. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, உலகத்தில் எல்லா ஆசீர்வாதங்களையும் அனுபவித்த அந்த செல்வந்தன், உலகத்தில் எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்த செல்வந்தன் பரலோக ராஜ்யத்தில் இடம்பெறாமல் போய்விடுகிறான். இந்த உலக வாழ்க்கையில் நாம் காணும் ஏற்றத்தாழ்வுகள், இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள், ஒவ்வொரு நன்மைகள், ஒவ்வொரு தீமைகள் மறுவாழ்வில் சரி செய்யப்படும் என்பதை தான் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகிறார். தாழ்த்தப்பட்டவர்கள் மறுவாழ்வில் உயர்த்தப்படுவார்கள். இந்த உலகத்தை தேடியே நான் என் குடும்பம் என்று சுயநலத்தோடு வாழ்ந்தவர்கள், இரக்கமின்றி வாழ்ந்தவர்கள், அடுத்தவர்களுடைய நலனில் அக்கறை கொள்ளாதவர்கள், தன் அருகாமையில் தன்னோடு தன்னுடன் பயணித்தவர்கள், தேவையில் இருந்தும் உதவிக்காக கெஞ்சியும் கண்களை மூடிக்கொண்டு காதுகளை மூடிக்கொண்டு கண் கண்டும் காணாமல் கேட்டும் கேளாதவர்களைப் போல இருந்தவர்கள் பரலோக வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நம்முடைய மறு வாழ்வை நிர்ணயிக்கிறதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. மறு வாழ்க்கைக்கு, பரலோக வாழ்க்கைக்கு நாம் வாழ்கின்ற இந்த உலக வாழ்க்கையே ஆதாரம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் வானகத்துக்கோ பாதாள நரகத்துக்கோ நமக்கு வழிகாட்டுகின்றது. லாசரை கண்டும் காணாது போய்கொண்டிருந்த செல்வந்தர் நரகத்துக்கு செல்லும் பாதையை தெரிந்து கொண்டே இருந்தார். ஆனால் தம் துன்பத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொண்ட லாசர் வானக பேரின்பத்திற்கு வழி அமைத்து கொண்டார். வாழ்க்கையில் நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நம்முடைய மறு வாழ்வை நிர்ணயிக்கின்றன. நம்முடைய சகோதர சகோதரிகளோடு நாம் உறவாடும் விதம், நாம் பழகும் விதம், அவருடைய தேவைகளை ஒரு சகோதரனாக ஒரு சகோதரியாக சமத்துவத்தோடு சகோதரத்துவத்தோடு பரிசுத்த ஆவியானுடைய கனிகளான அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், கனிவு, தன்னடக்கம் ஆகியவற்றால் நிரப்பப்பட்டு சகோதர சகோதரிகளில் கிறிஸ்துவை கண்டு தன்னலத்தை துறந்து சுயநலத்தை மறந்து அனைவரிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலை கண்டு ஏழைக்கு இறங்கி சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு, குடும்பத்தினால் வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டவர்களுக்கு கிறிஸ்துவினுடைய அன்பின் பிரதிநிதிகளாக வெளியடையாளங்களாக நாம் வாழும் பொழுது அடுத்தவர்களுடைய கண்ணீரிலிருந்து வருகிற கண்ணீரை துடைக்கின்ற ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவனாக, ஒரு உண்மையுள்ள கிறிஸ்துவின் சீடனாக நாம் வாழும் பொழுதுதான் நாம் மறு வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பரலோக ராஜ்யத்திற்குள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பிரவேசிக்க முடியும். ஏழை லாசரை போன்று ஆபிரகாமின் மடியில் நித்தியமும் மகா பரிசுத்தமுள்ள தெய்வத்தை முகமுகமாய் தரிசிக்க முடியும். ஆம், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்தின் நாட்களில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற செல்வங்களை, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற இந்த உலகப்புறமான ஆசீர்வாதங்களை நான் எப்படி கையாளுகிறேன் என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை லாசரை போன்று எல்லா விதத்திலும் பொருளாதாரத்தில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம், பெரிய மாட மாளிகையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், மூன்று வேளையும் வாய் ருசியோடு நாம் உணவு உணவு உண்ணலாம். இது எல்லாம் ஆண்டவர் அவருடைய பேரன்பினால் பேரிரக்கத்தினால் நமக்கு தருகிற ஆசீர்வாதம். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை மறு வாழ்க்கைக்காக நான் எப்படி பயன்படுத்துகிறேன்? சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய சகோதர சகோதரிகளோடு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்வோம். ஏழை லாசரை போன்று மறு வாழ்க்கைக்காக நம்மை நாமே ஆயத்தப்படுத்துவோம். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறவரே, இந்த நாளிலும் கூட மறு வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்று எங்களுக்கு இந்த ஏழை லாசரும் செல்வரின் ஓமை வழியாக நீர் பேசினதற்காக நன்றி. தொடர்ந்து அப்பா, நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உலகப்புறமான ஆசீர்வாதங்களை ஏழை லாசரை போன்ற சகோதர சகோதரிகளோடு பகிர்ந்து கொண்டு மறு வாழ்க்கைக்காக எங்களை ஆயத்தப்படுத்த தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.